சுதந்திரம் என்பது கேட்டு பெறுவது அல்ல, அது நாமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒன்று என்கின்ற வீரமிக்க வரிகளை உதிர்த்தவர் மறைந்த இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். இன்றளவும் இளைஞர்களின் உந்து சக்தியாகவும் தேசப்பற்றுக்கே சிறந்த உதாரணமாகவும் திகழ்கின்ற நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் பிறந்த தினம் இன்று. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரிசா மாநிலத்தில் உள்ள கட்டாக் என்னும் நகரில் பிறந்தார். அவரது தந்தையின் பெயர் ஜானகிநாத் போஸ், தாயாரின் பெயர் பிரபாவதி தத்தா என்பதாகும். சுபாஷ் சந்திரபோஸ் உடன் பிறந்தவர்கள் ஆறு சகோதரிகள் மற்றும் ஏழு சகோதரர்கள் ஆவார்கள். சுபாஷ் சந்திரபோஸின் தந்தை ஜானகிநாத் போஸ் கட்டாக் நகரில் உள்ள அரசு வழக்கறிஞராக பணிபுரிந்து வந்துள்ளார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் கல்வி கற்பதில் மிகவும் ஆர்வம் கொண்டவராக இருந்துள்ளார். நகரில் இருந்த ஐரோப்பியா புரட்டஸ்டன்ட் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் பள்ளி கல்வி கற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கொல்கத்தா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து தத்துவ இயல் கற்க தொடங்கினார். கல்லூரியில் கல்வி பயின்ற சமயத்தில் அக்கல்லூரியில் பணிபுரிந்த ஆங்கிலேய பேராசிரியரான ஓட்டன் என்பவர் இந்திய கலாச்சாரம் மற்றும் பண்பாடு குறித்து அவதூறாக பேசியதைக் கண்டு கொதித்தெழுந்த சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் அவரது நண்பர்கள் ஒட்டன் பேராசிரியரை தாக்கியதாக கூறப்பட்ட குற்றச்சாட்டில் சுபாஷ் சந்திரபோஸ் கல்லூரியில் இருந்து நீக்கப்பட்டார். பிறகு பெரிய மனிதர்களின் சிபாரிசுடன் ஸ்காட்டிஷ் சர்ச் கல்லூரியில் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பி ஏ தத்துவ இயல் பட்டம் பெற்றார். சுபாஷ் சந்திரபோஸின் தேசப்பற்று மிகுந்த போர்க்குணத்தை கண்ட அவரது தந்தை சுபாஷ் சந்திரபோஸை தற்காலத்தில் ஐ ஏ எஸ் எனப்படும் அக்காலத்தைய ஐ சி எஸ் எனப்படும் இந்திய குடிமை பணி தேர்வு எழுத ஊக்கப்படுத்தினார். இதற்காக இங்கிலாந்து சென்று கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் சேர்ந்தார். ஐ சி எஸ் கல்வியில் தேர்ச்சி பெற்றாலும் இந்த கல்வியால் தனது இந்திய நாட்டிற்கு பெரிய பயன் இல்லை என்றும் ஒரு ஆங்கிலேய அரசின் அடிமையாக பணியாற்றவே இந்த கல்வி பயன்படும் என்பதை உணர்ந்த சுபாஷ் சந்திரபோஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இங்கிலாந்தில் இருந்து india திரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு india திரும்பிய சுபாஷ் சந்திரபோஸ் அப்போதைய பம்பாய் நகரில் தங்கியிருந்த விடுதலை போராட்ட வீரரான மகாத்மா காந்தியை சந்தித்தார். காந்தியை சந்தித்து உடனடியாக சுபாஷ் சந்திரபோஸ் காந்தியின் அகிம்சை வழிமுறை மற்றும் இந்திய விடுதலைக்கான அவரது திட்டங்கள் எதுவும் பயன்பெறாது என்பதை உணர்ந்தார். இந்திய விடுதலை உணர்வுகளை மக்களிடம் விதைக்க உதவும் வகையில் சுவராஜ் என்கின்ற பத்திரிகை ஆசிரியராக செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய இளைஞர் congress அமைப்பில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சுபாஷ் சந்திரபோஸ் பல போராட்டங்களை தலைமை ஏற்று நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டு பர்மாவில் சிறையில் அடைக்கப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சிறையில் இருந்து வெளிவந்த சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய காங்கிரசின் அகில இந்திய பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். congress கட்சியின் தலைவரானதும் இந்திய கவிஞரும் நோபல் பரிசு பெற்றவருமான ரவீந்திரநாத் தாக்கூர் சுபாஷ் சந்திரபோஸை அழைத்து அவருக்கு பாராட்டு விழா நடத்தியதுடன் நேதாஜி என்கின்ற சிறப்பு பட்டத்தை சுபாஷ் சந்திரபோஸுக்கு அளித்து அவரை கௌரவப்படுத்தினார். சுபாஷ் சந்திரபோஸ் வீரத்தையும் ஆங்கிலேய அரசை எதிர்த்து ஆயுத போராட்டம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தையும் அறவே விரும்பாத காந்தி, நேரு போன்ற தலைவர்கள் சுபாஷ் சந்திரபோஸ் congress கட்சியின் தலைவர் பதவியில் இருந்து விலக மறைமுகமாக நெருக்கடி கொடுத்தனர். எனினும் சுபாஷ் சந்திரபோஸ் பெருந்தன்மையாக தான் வென்ற congress கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார். congress கட்சியில் இருந்தவர் ஆங்கிலேய அரசுக்கு எதிராக பலவிதமான போராட்டங்களை சுபாஷ் சந்திரபோஸ் முன்னெடுத்தார். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு கல்கத்தா மாநகரில் இருக்கின்ற ஹால்வேல் நினைவு தூணை அகற்ற வேண்டும் என்ற போராட்டத்தை சுபாஷ் சந்திரபோஸ் நடத்தினார். அதன் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டு வீட்டு காவலில் அடைக்கப்பட்டார். எனினும் சுபாஷ் சந்திரபோஸ் ஆங்கிலேய அரசின் ரகசிய காவல்துறையினரால் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வந்துள்ளார். ஆங்கிலேய அரசின் ரகசிய கண்காணிப்பால் இருந்த சுபாஷ் சந்திரபோஸ் தப்பிக்க எண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி இரவு வேளையில் ஒரு ஆப்கானிய பத்தான் பழங்குடி நபரை போன்ற வேடமிட்டு கல்கத்தா நகரில் இருந்து தப்பி ஆப்கானிஸ்தான் உள்ள பெசாவார் நகரத்திற்கு பயணமானார். பின்பு பெசாவார் நகரத்திலிருந்து சிலரின் உதவியை நாடி ரஷ்ய நாட்டிற்கு சென்றார். ரஷ்யா சென்றடைந்த சுபாஷ் சந்திரபோஸ் அங்கிருந்து இந்திய அனுதாபர்களின் உதவியை பெற்ற எண்ணினார். எனினும் எதிர்பாராத உதவி கிடைக்க பெறாமல் வருந்திய சுபாஷ் சந்திரபோஸ் மாஸ்கோ நகரில் இருந்த ஜெர்மன் தூதரை சந்தித்தார். அவரின் உதவியுடன் ஜெர்மன் தலைநகர் பெர்லினுக்கு வந்தடைந்தார். அங்கிருந்து இந்திய நாட்டு அனுதாபிகளை சந்தித்து இந்திய நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முயற்சிகளில் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு ஜெர்மனி நாட்டில் நாசி கட்சி ஆட்சிக்கு வந்தது. அக்கட்சியின் தலைவராக இருந்த அடோல்ஃப் ஹிட்லர் ஜெர்மன் நாட்டின் ஒட்டுமொத்த சர்வாதிகாரியாக திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கிலாந்து மற்றும் அதன் கூட்டணி நாடுகளுக்கு எதிரான இரண்டாம் உலகப் போரை தொடங்கி நடத்தி கொண்டிருந்தார் ஹிட்லர். ஆங்கிலேயர்கள் மீது தீவிர கோபம் கொண்டிருந்த ஹிட்லர் இந்திய நாடு சுதந்திரம் பெறுவதற்கான உதவியை கேட்க தகுந்தவர் என எண்ணிய சுபாஷ் சந்திரபோஸ் ஹிட்லரை சந்திக்க முயற்சி செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜெர்மனியில் அடால்ப் ஹிட்லரை சந்தித்து இந்திய நாட்டின் விடுதலைக்கு உதவுமாறு கோரிக்கை வைத்தார். இரண்டாம் உலகப் போரில் ஈடுபட்டிருந்த ஜெர்மனியால் பெரிய அளவில் உதவிகள் செய்ய முடியாது என கைவிரித்த ஹிட்லர் சுபாஷ் சந்திரபோஸுக்கு தேவையான அனைத்து வகையான உதவிகளையும் செய்வதாக உறுதியளித்தார். அதன்படி ஜெர்மனியில் இருந்து நீர்மூழ்கி கப்பல் வழியாக ஜப்பானுக்கு தப்பிச் செல்ல ஜெர்மனி தலைவர் சுபாஷ் சந்திரபோஸை அறிவுறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ஜெர்மனியில் இருந்து நீர்மூழ்கி கப்பலில் தப்பி சுபாஷ் சந்திரபோஸ் ஜப்பானின் ஆதிக்கத்தில் இருந்த சிங்கப்பூர் நகருக்கு சென்றடைந்தார். அங்கு ஆங்கிலேய இராணுவத்தில் பணிபுரிந்த ஜப்பானியர்களிடம் சிறை கைதிகளாக இருந்த இந்திய வீரர்களை ஒன்று திரட்டி இந்தியாவில் இருக்கின்ற ஆங்கிலேய ஆட்சியை அகற்ற உதவும் இந்திய தேசிய இராணுவம் எனும் இந்திய விடுதலை படையை சுபாஷ் சந்திரபோஸ் உருவாக்கினார். உங்கள் இரத்தத்தை எனக்கு கொடுங்கள், நான் உங்களுக்கு விடுதலை வாங்கி தருகிறேன் என்கின்ற சுபாஷ் சந்திரபோஸின் வீர முழக்கத்தை கேட்ட பல இந்தியர்கள் தானாக முன்வந்து இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்ந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஜப்பானிய இராணுவத்துடன் கூட்டு சேர்ந்து நாட்டின் கோஹிமா மற்றும் மணிப்பூர் பகுதிகளில் ஆங்கிலேய படைக்கெதிராக இந்திய இராணுவம் போர் புரிந்தது. எனினும் தீவிரமாக போர் புரிந்த இந்திய தேசிய இராணுவம் ஆங்கிலேய படைகளின் பலத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் போரில் தோல்வியடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் நாடு மேற்கத்திய நாடுகளில் கூட்டணியில் தோல்வியடைந்தது. இதன் காரணமாக ஜப்பான் கூட்டணியில் இருந்த இந்திய தேசிய இராணுவத்தினர் பலரும் அப்பொழுது ஆங்கிலேய இராணுவத்திடம் சரணடைந்ததால் ஆங்கிலேய அரசை இந்தியாவில் விட்டு அகற்ற வேண்டும் என்கின்ற சுபாஷ் சந்திரபோஸின் கனவு நிறைவேறாமலேயே போனது. இரண்டாம் உலகப் போரின் இறுதி நாட்களில் மேற்கத்திய கூட்டணி நாடுகளிடமிருந்து தப்பிக்க எண்ணிய சுபாஷ் சந்திரபோஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் நாள் தைவான் நாட்டில் இருக்கின்ற தைபை நகரில் இருந்து விமானத்தில் ஜப்பான் நோக்கி புறப்பட்டார். ஓடுதளத்தில் இருந்து விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளான விபத்தில் பயணித்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உள்ளிட்ட அனைவரும் படுகாயமடைந்தனர். தீவிர தீக்காயங்கள் அடைந்திருந்த சுபாஷ் சந்திரபோஸ் அருகில் இருந்த ஜப்பானிய இராணுவ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவருக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டதாகவும் எனினும் சிகிச்சை பலனின்றி சுபாஷ் சந்திரபோஸ் மரணம் அடைந்ததாகவும் அப்போதைய ஜப்பானிய இராணுவம் வானொலியில் அறிவித்தது. இந்திய விடுதலைக்காக ஆயுதமேந்தி போராடிய இந்தியாவின் ஒப்பற்ற தேசப்பற்றாளரான நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் ஜெயந்தி தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மத்திய மற்றும் மாநில அரசுகளால் அனுசரிக்கப்படுகின்றன.